Modi அரசாங்கத்தை பார்த்து rahulgandhi வெளிப்படையாகவே ஒரு கேள்வி கேட்டார். ஏன், எதுக்காக இந்தியாவில் பிடிபடக்கூடிய பெரும்பாலான போதைப் பொருள் குஜராத் மாநிலத்துல, குறிப்பாக அங்க இருக்கக்கூடிய துறைமுகத்திலேயே கைப்பற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு, இதுக்கு பின்னாடி என்ன நடந்துகிட்டு இருக்கு, அதனுடைய உண்மையை சொல்லுங்க அப்படின்னு வெளிப்படையா பாஜக அரசாங்கத்தை பார்த்து கேட்டார். அதுக்கு பதிலளிக்கும் விதமாக நேத்து பாராளுமன்றத்துல ஹோம் மினிஸ்டர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கார். அந்த அறிக்கையை எடுத்து படிச்சு பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. கடந்த நாலு ஐந்து ஆண்டுகளில் மட்டும் எத்தனை முறை எந்த துறைமுகத்திலிருந்து, யாருக்கு சொந்தமான துறைமுகத்திலிருந்து போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஆதாரத்தை அவரே வெளியிடுறாரு. அது முழுக்க முழுக்க குஜராத், மகாராஷ்டிரா, அதானி இந்த ரூட்டுக்கு மிகப்பெரிய தொடர்புள்ளதா இருக்கு. ஏன், எதுக்காக இந்தியாவினுடைய மொத்த போதைப் பொருளுடைய சந்தையாக குஜராத், மகாராஷ்டிரா திகழுது? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கடல்சார் போதைப் பொருள் கும்பல்கள் யார் யாரு, இவங்களுக்கு கம்ஃபர்ட்டா எப்படி அதானியினுடைய துறைமுகம் கடத்தலுக்கு பயன்படுத்தப்படுது? இப்படி அதானி துறைமுகம், குஜராத் இது எல்லாமே போதைப் பொருள்ல நேரடியா சம்பந்தமாயும் இதுவரைக்கும் மோடி அரசாங்கம் அந்த துறைமுகம் குறித்து என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காரு? பாராளுமன்றத்துல நேத்து மினிஸ்டர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த பட்டியல்ல எந்தெந்த துறைமுகங்கள் இருக்கு, எத்தனாயிரம் கிலோ எத்தனாயிரம் கோடி இந்தியாவில் போதைப் பொருள் கடத்தப்பட்டிருக்கு, இதுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சர்வதேச அரசியல் என்ன? மகாராஷ்டிரா இருக்கக்கூடிய ஆன்டி ட்ரக் ஸ்குவாட் இவங்க நேரடியாகவே குஜராத்துக்குள்ள பூந்து அங்க போதைப் பொருள் குறித்து சில முக்கியமான இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. அங்க போதைப் பொருளை தயாரிக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரியவே கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஃபேக்டரியில பல்லாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருள் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஃபேக்டரியை தீ வச்சு கொளுத்தப்பட்டிருக்கு. அந்த இன்சிடென்ட்டுக்கு பிறகு குஜராத், மகாராஷ்டிரா மாநிலத்துல எக்கச்சக்கமான போதைப் பொருள் பிடிபட்டிருக்கு, போதைப் பொருள் மாட்டிருக்கு. இது குறித்தெல்லாம் இதுவரைக்கும் ஏன் வாயே திறக்காம மோடி அரசாங்கம் நேத்து கொடுத்த ரிப்போர்ட்லையும் மறைச்சிருக்காங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhi வந்து வெளிப்படையாகவே மோடி அரசாங்கத்தை பார்த்து கேட்டாரு, இந்தியாவில் பிடிக்கப்படக்கூடிய பெரும்பாலான போதைப் பொருள் எல்லாமே குஜராத் மாநிலத்திலிருந்து பிடிபட்டுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக குஜராத், மகாராஷ்டிரா இந்த ரெண்டு மாநிலத்திலிருந்து மட்டும் எக்கச்சக்கமான முறை போதைப் பொருள் கடத்தப்பட்டிருக்கு, பிடிக்கப்பட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா அங்க இருக்கக்கூடிய துறைமுகத்திலேயே ஏன் இவ்வளவு விஷயங்கள் பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க, இது குறித்தான தெளிவான விளக்கத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி சார்பாக அவர் கேட்கிறாரு. அதுக்கு வந்து ரொம்ப நாளா பதில் சொல்லாம இருந்தாங்க இந்த மோடி அரசாங்கம். வேற வழியே இல்லாம நேத்து வந்து Minister of State for Home Nityanand Rai வந்து பதில் சொல்லியிருக்காரு. அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட பத்தொன்பது முறை வந்து போதைப் பொருள் பிடிக்கப்பட்டிருக்கு துறைமுகத்துல மட்டும். நான் சொல்றது இந்தியா முழுக்கெல்லாம் இல்ல, துறைமுகத்துல மட்டும் பத்தொன்பது முறை பிடிக்கப்பட்டிருக்கு. அந்த பத்தொன்பதும் எந்தெந்த துறைமுகத்துல பிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்டியலை அவர் வெளியிடுறாரு. இந்த பட்டியலை படிச்சு பார்த்தா நமக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஏன் இந்த பட்டியல் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னா, இந்த பத்தொன்பது துறைமுகங்கள் எது எதுன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே குஜராத், மகாராஷ்டிரா இந்த ரெண்டு தான். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா அதானியினுடைய துறைமுகம். அதுல குறிப்பா பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்தியாவையே உலுக்கின சம்பவம் எது அப்படின்னா, குஜராத்தில் இருக்கக்கூடிய அதானிக்கு சொந்தமான முத்ரா துறைமுகத்தில் பிடிக்கப்பட்ட கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோ மிக முக்கியமான போதைப் பொருள். இதனுடைய சந்தை மதிப்பு இருபதாயிரம் கோடி அப்படின்னு அன்னைக்கு பத்திரிகையில சொன்னாங்க. ஆனா நம்ம மினிஸ்டர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில பாருங்க, நாலாவது அதானி போர்ட்ல வந்து எவ்வளவு பிடிச்சான்னு சொல்லியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கிலோ பிடிச்சாங்க, அதனுடைய மதிப்பு வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கோடி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பத்திரிகை செய்திகள் என்ன சொல்றாங்கன்னா, இது எல்லாமே இருபதாயிரம் கோடிக்கு அதிகம்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அரசு செய்தி என்ன சொல்லுதுன்னா, இல்ல இல்ல இது வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி தான் அப்படின்னு சொல்றாங்க. எது உண்மை அப்படின்னு நம்ம யாருனாலையுமே கண்டுபிடிக்கவே முடியாது. குறிப்பா இந்த துறையில யார் எக்ஸ்போர்ட்டோ அவங்க தான் இது குறித்தான விளக்கங்கள் கொடுக்க முடியும். நான் எதிலிருந்து அந்த கருத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்னா, பெரும்பாலான பத்திரிகைகள் எல்லாருமே அதானி துறைமுகத்தில் பிடிக்கப்பட்ட மொத்த அந்த கன்சைன்மெண்ட், எந்த கன்சைன்மெண்ட் அப்படின்னா பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிடிக்கப்பட்ட அந்த ஹெராயின் இருக்கு இல்லையா, அந்த ஹெராயின் கன்சைன்மெண்ட்டோட மொத்த மதிப்பு இருபதாயிரம் கோடிக்கு பக்கம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு கோடி ஹெராயின் பிடிக்கப்பட்டிருக்கு பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, ஆனா மதிப்பு வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அப்படின்னு சொல்லி கேஸை முடிச்சிட்டாங்க. சரி, இது ஒரே ஒரு இன்சிடென்டா அப்படின்னா கிடையாது. ரெண்டாவது, அதே அதானியினுடைய முத்ரா துறைமுகத்துல பாத்தீங்க அப்படின்னா மறுபடியும் கொக்கைன் வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு கிலோ பிடிக்கப்பட்டிருக்கு, அதனுடைய மதிப்பு வெறும் இருநூத்தி அறுபது கிலோ அப்படின்னு சொல்லி கேஸை முடிக்கிறாங்க. ஆனா இன்னொரு பத்திரிகை செய்தி என்ன சொல்லுது அப்படின்னா, எழுநூத்தி ஐம்பது கிலோக்கு மேல பிடிச்சாங்க, அதனோட மதிப்பு ரெண்டாயிரம் கோடி அப்படின்னு சொல்றாங்க. இதுல எது உண்மை அப்படின்னு நம்மளால கண்டே பிடிக்க முடியாது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னொரு முறை திருப்பியும் முத்ரா துறைமுகத்திலே கைப்பற்றப்பட்டிருக்கு பதினொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அது ஹெராயின் தான் எழுபத்தஞ்சு கிலோ தான் நூத்தி ஐம்பது கோடி அப்படிங்கிறாங்க. ஆனா அதே காலகட்டத்தில் பாத்தீங்க அப்படின்னா இதே மாதிரி முத்ரா துறைமுகத்தில் பிடிக்கப்பட்ட ஹெராயினுடைய மதிப்பு பல நூறு கோடிகள் அப்படிங்கிறத பத்திரிகை செய்திகள் வெளியிடுறாங்க. ஸோ அப்போ ஒரு விஷயம் இதுல உறுதியாகுது என்ன அப்படின்னா, இந்தியாவில் ஹெராயின், கொக்கைன் மாதிரியான மிக மோசமான சர்வதேச போதைப் பொருட்கள் குஜராத்ல அதானியினுடைய துறைமுகத்துல கடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. அதுக்கு அட்டாச்சி நேத்து ஹோம் மினிஸ்டர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கை. அந்த அறிக்கையை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னாவே தெரியும், பத்தொன்பது இன்சிடென்ட் அவங்க கோட் பண்றாங்க. இந்த பத்தொன்பது தடவை தான்ப்பா நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அந்த பத்தொன்பதுல கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு இடம் முழுக்க முழுக்க மகாராஷ்டிரா, குஜராத் தான். ஸோ அப்போ கடல் மார்க்கமாகத்தான் இந்தியாவுக்குள் போதைப் பொருள் உள்ள வருதா அப்படின்னா நூறு சதவீதம் இந்தியாவுக்குள்ள வரக்கூடிய பெரும்பாலான போதைப் பொருள் எல்லாமே கடல் மார்க்கமாக தான் வருது. இது இந்தியாவில் மட்டும் கிடையாது, சர்வதேச லெவல்ல பார்த்தீங்கன்னா கூட கடல் மார்க்கமாக தான் போதைப் பொருள் வந்து எல்லா நாடுகளிலுமே கடத்தப்படுது. குறிப்பாக இந்தியாவில் பார்த்தீங்கன்னா, இந்தியாவினுடைய மேப் எடுத்து பாருங்க, ரெண்டு சைட்ல, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கோல்டன் கிரசன்ட்னு சொல்லுவாங்க, இன்னொரு சைடு கோல்டன் ட்ரையாங்கிள் சொல்லுவாங்க. இந்த கோல்டன் கிரசன்ட் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, பாகிஸ்தான், ஈரான், ஆப்கானிஸ்தான் இது வழியாக இந்தியாவுக்குள் வரக்கூடிய போதைப் பொருள் கப்பல்ல தான் பெரும்பாலும் சர்வதேச கடல் எல்லையில் கடத்தப்படும். அதை வந்து பிடிக்க வேண்டிய பொறுப்பு இந்தியாவில் யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவினுடைய நேவிக்கும் கோஸ்டல் கார்டுக்கும் தான் இருக்கு. இது மட்டும் இல்லாம கஸ்டம்ஸ் ஆபீசர்ஸ், இவங்க மூணு பேர்த்துக்கு தான் மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. இந்த மூணுமே மோடி அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. ஸோ அப்போ பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஈரான் இந்த வழியாக இந்தியாவுக்குள்ள வரக்கூடிய மிக மோசமான போதைப் பொருள் பஞ்சாப், குஜராத், ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் உள்ள போகுது. அப்ப இது எல்லாமே கடல் மார்க்கமா வருது, இது வரைக்கும் வந்திருக்கு அப்படிங்கிற ஆதாரம் போலீஸை பிடிச்சிருக்கு, எல்லாமே இருக்கு. இந்தியாவினுடைய கோஸ்டல் கார்டு இது குறித்து என்ன நடவடிக்கைகள் இது வரைக்கும் எடுத்திருக்காங்க? சரி, கடல் வழியா தான் வரப்போகுது, வருதுன்னு தெரிஞ்சிருச்சு, அதை எப்படி கட்டுப்படுத்துறது? அதை கட்டுப்படுத்துறதுக்கான வேலை திட்டங்கள் அவங்கள்ட்ட என்ன இருக்கு?
இது மட்டும் இல்லாம இந்த ஏரியா இருக்கு பாத்தீங்களா, அது ஆப்கானிஸ்தான் ரூட்டு, இதுக்கு தான் கோல்டன் கிரசன்ட்னு சொல்றாங்க. கோல்டன் ட்ரையாங்கிள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பங்களாதேஷ், மியான்மார், தாய்லாந்து இது மாதிரியான நாடுகள் இருக்கு பாத்தீங்களா, இந்த நாடுகள்ல உருவாகி அங்கு அது மட்டும் இல்லாம அந்த நாடுகள் வழியாக சர்வதேசத்துக்கு விலைக்கு போகக்கூடிய போதைப் பொருள். குறிப்பாக வேர்ல்டு மார்க்கெட்ல எண்பது சதவீதம் மியான்மார்க்கு வழியாக வடகிழக்கு ஆசியாவுக்கு கடத்தப்படக்கூடிய போதைப் பொருள் தான் ரொம்ப ரொம்ப அதிகம். இதுல பெரும்பகுதி இந்தியா வழியாக உள்ளே வந்து வடகிழக்கு மாநிலத்தினூடாக, குறிப்பாக அஸ்ஸாமினூடாக பங்களாதேஷுக்கெல்லாம் போகுது அப்படிங்கிற ஆதாரத்தை சர்வதேச ஆய்வு மன்றங்களே ஐநாவினுடைய ட்ரக் கண்ட்ரோல் ரிப்போர்ட்ஸே வந்து சொல்றாங்க. அப்ப இந்தியாவில் ரெண்டு சைட்லயுமே போதைப் பொருள் கடத்தல் அப்படிங்கிறது ரொம்ப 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 அதிகமா இருக்கு. இது எல்லாத்துக்கும் பேஸ் கடல் தான். கடல் வழியாகத்தான் கடத்தப்படுகிறது. இதுதான் இந்த ரெண்டு ரூட்டும், கோல்டன் கிரசன்ட்டும் கோல்டன் ட்ரையாங்கிளும். நமக்கு அடிப்படையில் வரக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்னா, இப்ப ஏதாவது ஒரு மாநிலத்தில் போதைப் பொருள் க கைப்பற்றப்பட்டுச்சு அப்படின்னா உடனே மாநில அரசாங்கத்தினுடைய காவல்துறை மேல மிக மோசமாக பழி போடப்படுது. என்ன கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறாங்க. குறிப்பாக இப்ப தமிழ்நாட்டில் பாருங்க, எங்கேயாவது ரெண்டு பக்கம் போதைப் பொருள் சிக்கிருச்சு அப்படின்னா மாநில போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்கு, இங்க இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் என்ன பண்றாங்க, இங்க இருக்கிற கியூ பிரான்ச் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி திருப்ப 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 ஒரு கேள்வி கேட்கப்பட்டுட்டே இருக்கு. ஆனா உண்மையிலேயே மிக மோசமான ஹெராயின், கொக்கைன் மாதிரியான ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சிந்தட்டிக் போதைப் பொருள் எல்லாமே வெளிநாடுகளிலிருந்து கப்பல்ல வருது. அந்த கப்பலை கட்டுப்படுத்துறது சர்வதேச கடல் எல்லையை பாதுகாக்கக்கூடிய நேவி என்ன பண்றாங்க, கோஸ்டல் கார்டு என்ன பண்றாங்க, இது எல்லாமே துறைமுகம் வழியா தான் வருது. இந்த துறைமுகத்தை பாதுகாக்கக்கூடிய கஸ்டம்ஸ் டியூட்டியில் இருக்கக்கூடியவங்க என்ன பண்றாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய நார்காட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுது, அது மட்டும் இல்லாம நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் போர்டு இருக்கு இல்லையா, அவங்களுடைய ஆக்ஷன் என்ன, அது மட்டும் இல்லாம ஆன்டி நார்காட்டிக்ஸ் ஃபோர்ஸே இருக்கு, தனி டிபார்ட்மெண்ட்டே இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, மோடி அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் இருக்கு. இப்ப இது எப்படியாவது இந்தியாவுக்குள்ள வந்துருது. வந்ததுக்கு பிறகு இந்தியாவுக்குள்ள இது முழுக்க முழுக்க லா அண்ட் ஆர்டருடைய கிரைம் பிரான்ச்சினுடைய தலைவலியாக மாறுது. அப்ப இந்தியாவுக்குள்ள வரும்போதே இந்த போதைப் பொருள் எல்லாம் ஏன் கட்டுப்படுத்தப்படலை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி வருது. இதுல பல போதைப் பொருள் நேரடியாகவே பயன்பாட்டுக்கு வந்து வந்துடும். சில போதைப் பொருள் இங்க வந்து ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்தினதுக்கு பிறகுதான் பயன்படுத்துவாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோ அதானியினுடைய துறைமுகத்திலிருந்து பிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதனோட மதிப்பு இருபதாயிரம் கோடின்னு சொன்னாங்க. இது மட்டும் இல்லாம அதே துறைமுகத்துல பிடிக்கப்பட்ட பல லிஸ்ட் வெளியே வந்துச்சு. இந்த லிஸ்ட் வெளியே வந்த உடனே தான் பூதகரமா வெடிக்குது. எப்பா குஜராத் தான்ப்பா இந்தியாவில் இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கான முக்கியமான பகுதி அப்படிங்கிற பிரச்சனை மேலோங்கி வெளியே வந்ததே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இன்சிடென்ட்டுக்கு பிறகுதான். இந்த இன்சிடென்ட்டோட அது நிக்கல. இந்த இன்சிடென்ட்டுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, குறிப்பா பாத்தீங்கன்னா குஜராத்தினுடைய ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடா இருக்கட்டும், இல்ல மும்பையினுடைய ஆன்டி நார்காட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய அதிகாரிகளா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க எங்கெங்க ஹெராயின் கிடைக்குது, உற்பத்தி பண்ணுது, கன்வெர்ட் பண்றாங்கிறத தேடி போறாங்க. அப்படி தேடி போகும்போது குஜராத்ல இந்த போதைப் பொருட்களை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு சின்ன ஃபேக்டரியவே கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஃபேக்டரியை பார்த்தோன்னே போலீஸ்காரங்களே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த ஃபேக்டரியில கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி பதினாலு கோடி மதிப்பிலான போதைப் பொருள் வந்து உற்பத்தி நிலையில இருந்திருக்கு.
இதை வந்து மகாராஷ்டிரா போலீஸே கண்டுபிடிக்கிறாங்க. பிற்பாடு ரெண்டு மூணு யூனிட் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இந்த எல்லா யூனிட்டுமே தீ வச்சு கொளுத்தி எரிச்சு அழிக்கப்பட்டுச்சு. அப்ப இதுல இருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு போதைப் பொருளை தயாரிக்கக்கூடிய, அதை கன்வெர்ட் பண்ணக்கூடிய, அதனுடைய ஃபார்மை ஃப்ரேமை மாற்றக்கூடிய ஃபேக்டரியை வைக்கிற அளவுக்கு குஜராத் இருக்கு. ஆனா இந்தியாவில் குஜராத் ஒரு நல்ல மாடல், குஜராத் மாடலை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு அண்ணாமலை மாதிரி ஆட்கள் வந்து இங்க உட்காந்துட்டு பேசிட்டு இருப்பாங்க. நாம அண்ணாமலை கேட்கறேன்னா, கடந்த அஞ்சு வருஷம் பத்திரிகை செய்தி எடுத்து படிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எத்தனை முறை இந்தியாவில் போதைப் பொருள் கடத்தப்பட்டிருக்கு, பிடிக்கப்பட்டிருக்கு. அப்படி பிடிபட்ட போதைப் பொருள் எல்லாருமே ஏன் குஜராத்தில் பிடிபட்டிருக்கு? நேற்று மத்திய அமைச்சர் கொடுத்த அறிக்கை எடுத்து படிச்சு பாருங்க. அதுல பத்தொன்பது இன்சிடென்ட் சொல்றாரு. அது எல்லாமே கிட்டத்தட்ட குஜராத்திலும் மகாராஷ்டிராலையும் இருக்கு. இது குறித்து நீங்க ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க? இப்ப தமிழ்நாட்டிலேயோ இல்லை மற்ற தென்னிந்திய மாநிலங்களிலோ எங்காவது பிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னா உடனே இது வந்து போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகமாகிவிட்டது, எல்லாம் கெட்டு போகிற, இதெல்லாம் நீங்க குதிக்கிறீங்க. ஆனா இந்தியாவுக்குள்ள வர்றது எப்படி? ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா நீங்க வேலை பார்த்துருக்கீங்க, இந்தியாவுக்குள்ள இது ஏன் வருது? இது வர்றதுக்கான நுழைவாயில் எது? கடல் மார்க்கமாக இது எப்படி நுழையுது? கடலை கட்டுப்படுத்துறது யாரு? கடலை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு? இது குறித்தெல்லாம் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? இது மட்டும் இல்லாம இன்னும் சில அரசு டேட்டாக்கள் எடுத்து பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அரசாங்க டேட்டா என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இடைப்பட்ட கேப்ல துறைமுகத்துல பிடிக்கப்பட்ட ட்ரக்குன்னு கவர்மெண்ட் டேட்டா என்ன சொல்லுதுன்னா பதினோராயிரத்தி முன்னூத்தி பதினோரு கோடி சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த டேட்டாவுக்கு பிறகு கடந்த டிசம்பர் மாசம் மட்டும் ஒரு முப்பத்தாறாயிரம் கோடி பிடிக்கப்பட்டிருக்கு. அப்ப மொத்தம் நாற்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி பதினோரு கோடி முழுக்க முழுக்க இந்த நாட்டுல பிடிக்கப்பட்ட டேட்டாவாக அரசு சொல்றாங்க. அரசு சொல்றதுலயே நமக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு, எக்ஸாக்ட் டேட்டாஸ் வர மாட்டேங்குது. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டு ஆண்டுகளில் மட்டும் நாற்பத்தோராயிரம் கோடி இந்தியாவுக்கு உள்ள பிடிக்கப்பட்டிருக்கு. நான் சொன்ன நாற்பத்தி ஏழாயிரம் கோடி கடல்ல வரக்கூடிய துறைமுகத்துல பிடிக்கப்பட்டுச்சு. இது இந்தியாவுக்குள்ள நிலத்துல பிடிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல வருது. இது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு லட்சம் கோடி போதைப் பொருள் பிடிபட்டிருக்கு அப்படின்னு அரசாங்கம் அவங்க டேட்டா அவங்களுடைய வெப்சைட்ல போய் பாருங்க, அவங்களே சொல்றாங்க. ஒரு கிலோ ரெண்டு கிலோ கிடையாது, தொண்ணூத்தஞ்சு லட்சம் கிலோ. தொண்ணூத்தஞ்சு லட்சம் கிலோவை நீங்க விலை போட்டு வித்தீங்கன்னா எத்தனாயிரம் கோடி, எத்தனை லட்சம் கோடி. அப்ப பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் இந்தியாவில் கடல் மார்க்கமாக தினம் தினம் வந்து கொண்டே இருக்கிறது. இது பிடிபட்டப்பட்டுக்கிட்டே இருக்கு. அங்க பிடிபட்டக்கூடிய கையில போய் பார்த்தீங்கன்னா சேட்டலைட் போன் முதல் கொண்டு வச்சிருக்கான். அவன் கொண்டு வந்து டைரக்டா விற்கிறானா ரெண்டு விஷயம் நடக்குது. ஒண்ணு, இந்தியாவுக்குள்ள இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு விற்கிறான். இங்க ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், பள்ளிக்கூடத்துல படிக்கிற பதில் பிள்ளைகள் முதல் கொண்டு மோசமா பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு என்ன நடக்குது அப்படிங்கிறாங்கன்னா, இது அப்படியே நிலம் வழியாக கொண்டு வந்து நிலத்தினூடாக இப்போ குஜராத் மாநிலத்திலிருந்து அப்படியே வந்து மகாராஷ்டிரா, இது மாதிரி மத்திய பிரதேச மாநிலம் மூலியமாக கடத்தி கொண்டு போய் பெங்கால் வழியாக வடகிழக்கு மாநிலத்தினூடாக பர்மாவுக்கு போகுது, மியான்மார் போகுது அப்படிங்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய தாய்லாந்தா இருக்கட்டும், இல்லை இந்தோனேஷியாவா இருக்கட்டும், இது மாதிரியான ஜாவா பல நாடுகளுக்கு வந்து இது கன்வெர்ட் பண்ணப்படுது, கைமாத்தப்படுது. அப்ப இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலம் வந்து ஒரு டிரான்சிட்டா பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறாங்க. கேட்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. போதைப் பொருள் கடத்தலுக்கான ஒரு டிரான்சிட் பாயிண்டாக வடகிழக்கு மாநிலத்தை போதைப் பொருள் கடத்தல் பிரிவு பயன்படுத்துது அப்படிங்கும்போது நமக்கு அதிர்ச்சியா இருக்கு. அதுல குறிப்பா அஸ்ஸாம் பேர் தான் தினம் தினம் அடிபட்டுக்கிட்டே இருக்கு. அஸ்ஸாம்ல ஒரு மிக முக்கியமான ஸ்பாட்டே வந்து போதைப் பொருளை டிரான்சிட் பண்றதுக்கான இடமா இருக்கு. அஸ்ஸாமினுடைய முதலமைச்சர் யாரு? குறிப்பா அவர் பேர் இன்னைக்கு அவருடைய நிக்நேம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா வடகிழக்கு மாநிலத்தினுடைய அமித்ஷா அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு பாஜகவில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒருத்தர் அஸ்ஸாம் ஆண்டுகிட்டு இருக்காரு. ஆனா அந்த மாநிலம் தான் இந்தியாவினுடைய இவ்வளவு மோசமான போதை கடத்தலுக்கான அச்சாணியா விளங்கிட்டு இருக்கு. அப்ப இதெல்லாத்தையும் எடுத்து நமக்கு பார்க்கும்போது இந்த டேட்டா எல்லாமே நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஒண்ணு, நேத்து அரசாங்க தரப்புல இருந்தே ஒத்துக்கிட்டாங்க, ஆமா ராகுல் காந்தி கேட்ட கேள்விக்கு நாங்க உண்மையான பதில் சொல்றோம்னு சொல்லிட்டு பத்தொன்பது இன்சிடென்ட்டை சொல்லிட்டாங்க. அது எல்லாமே குஜராத் மகாராஷ்டிரால தான். அதுல என்ன அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னா, அதுல பெரும்பாலான துறைமுகம் குஜராத் மகாராஷ்டிராவா இருந்தாலும் அதானிக்கு சொந்தமானதாக இருக்கு. ஸோ இந்த தகவல்ல இன்னொரு பெரிய பிழை என்ன இருக்கு அப்படின்னா, அவங்க சொல்ற மதிப்புக்கும் எக்ஸாக்டா பத்திரிகைக்காரங்க சொல்ற மதிப்புக்கும் இடையில ஒரு பெரிய வேரியேஷன்ஸ் இருக்கு. அப்ப நமக்கு உண்மையிலே தெரிய வேண்டிய விஷயம் ரெண்டு தான். ஏன் துறைமுகத்திலிருந்து இவ்வளவு வந்து கடத்தப்பட்டு இருக்கு? இந்தியாவினுடைய கோஸ்டல் கார்டுல இருந்து இந்தியாவினுடைய நார்காட்டிக்ஸ் பியூரோவா இருக்கட்டும், இல்லை ஐபி இன்டெலிஜென்ஸா இருக்கட்டும், ஆர்ஏடபிள்யூவா இருக்கட்டும், இது எல்லாமே மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. இவங்க எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ரெண்டாவது முக்கியமான கேள்வி என்ன இருக்கு அப்படின்னா, ஏன் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய டேட்டாவும் பத்திரிகையில வரக்கூடிய மதிப்பும் வேற வேறையா இருக்கு? உண்மையிலேயே இந்தியாவில் எவ்வளவுதான் நீங்க பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, அவருடைய மதிப்பு தான் என்ன? தயவு செஞ்சு மக்கள்கிட்ட சொல்லுங்க உண்மையை அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோளா இருக்கு. இது இல்லாம இன்னொரு மிக முக்கியமான ஒரு வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, ஐநாவினுடைய வேர்ல்டு ட்ரக் ரிப்போர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவில் போதைப்பொருள் பயன்பாடு அப்படிங்கிறது ரொம்ப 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 அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்ப இந்தியாவுக்குள்ள ஏதோ ஒரு வகையில போதைப் பொருளை உள்ள கொண்டு வந்துடுறாங்க. அது முழுக்க முழுக்க துறைமுகங்களையும் கடலோர பகுதிகளையும் பயன்படுத்தி தான் கொண்டு வர்றாங்க. உள்ள கொண்டு வந்ததுக்கு பிறகு இந்திய மக்கள், இந்திய இளைஞர்கள் அநியாயமாக வாழ்க்கை இழந்துகிட்டு இருக்காங்க. அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா மத்திய அரசாங்கம் நேர்மையான முறையில் இந்த விஷயத்தை அணுகணும். இது ஏதோ மாநிலத்தினுடைய லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை, இப்போ வந்து பெங்காலில் ஒருத்தர் மாற்றான், தமிழ்நாட்டில் ஒருத்தர் மாற்றான், மத்திய பிரதேசத்தில் ஒருத்தர் மாற்றான் அப்படின்னா இது மாநில அரசாங்கத்தினுடைய பிரச்சனை, அவங்களுடைய லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகக்கூடாது. முழுக்க முழுக்க இந்த லா அண்ட் ஆர்டர் இஷ்யூக்கு மையமாக விளங்கக்கூடியது இந்த பார்டரில் வரக்கூடிய இந்த போதைப் பொருள். இதை எப்படி கண்ட்ரோல் பண்ண போறீங்க? இதுக்கு முழு அதிகாரம் மத்திய அரசாங்கத்திட்ட தான் இருக்கு. இந்தியாவினுடைய வெளியுறவு உளவு நிறுவனமான ஆர்ஏடபிள்யூ யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கு? மோடியோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. பிரதமர் அலுவலகத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. அஜித் தோவல் தான் அதை வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்காரு. ரெண்டாவது ஐபி இன்டெலிஜென்ஸ் பியூரோ, அவங்களுக்கு எல்லா விஷயம் தெரியும், அது மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. நார்காட்டிக்ஸ் பியூரோ யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? மோடி அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. ஆன்டி நார்காட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஃபோர்ஸ் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. டிஆர்ஐன்னு சொல்லக்கூடிய டைரக்டரேட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? மோடி அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் கஸ்டம்ஸ், இது இல்லாம கோஸ்டல் கார்டு, இது இல்லாம நேவி, இது எல்லாமே மோடி அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்போது ஒரு விஷயம் மாநிலங்களுக்குள்ள நடந்ததுக்கு பிறகு மாநில அரசாங்கத்தின் மீது குறை சொல்லுவது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. அதே சமயத்துல மாநில அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ், லா அண்ட் ஆர்டர் ரொம்ப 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 ஸ்ட்ரிக்டாக அவங்க எல்லைக்குள்ள இருக்கக்கூடிய உளவுத்துறையை பயன்படுத்தி இந்த போதைப் பொருளை வந்து நடமாட்டத்தை கண்ட்ரோல் பண்ணணும், பிடிக்கணும். இப்படி எல்லாரும் ஒன்னா நின்று பிடிபட்டு இது எல்லாத்தையும் தடுத்தா மட்டும்தான் இந்தியாவில் போதைப் பொருள் கலாச்சாரம் என்பதே அழித்தொழிக்கப்படும். இதெல்லாம் பொருட்படுத்தாம அதானியினுடைய துறைமுகத்துல இத்தனாயிரம் கோடி பிடிபட்டதுக்கு பிறகும் அதானி மேல எந்த ஆக்ஷனுமே எடுக்காம கை கழுவி மோடி விட்டுக்கிட்டு இருக்கார். இது மிகப்பெரிய ஆபத்து. அப்போ துறைமுகத்தினூடாக இந்தியாக்குள்ள வருது, அதானி துறைமுகத்தினூடாக இந்தியாக்குள்ள வந்ததுக்கான ஆதாரத்தை மத்திய அமைச்சரே பாராளுமன்றத்தில் வெளியிட்டிருக்கார். அதானி மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? அந்த துறைமுகத்தினுடைய கான்ட்ராக்டை ஏன் நீங்க தற்காலிகமா கேன்சல் பண்ணல? இந்தியாவினுடைய எக்கச்சக்கமான துறைமுகம் அதானிக்கு வித்துட்டாங்க, தனியாருக்கு வித்துட்டாங்க. அரசாங்கத்தினுடைய பல லட்சம் கோடி ரூபாய் சொத்தை நீங்க அதானிக்கு வித்திருக்கீங்க. அதானி அந்த துறைமுகத்தை அங்க வரக்கூடிய போதைப் பொருளை கட்டுப்படுத்தாம இஷ்டத்துக்கு வெளியிட்டிருக்காரு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இந்தியாவில தமிழ்நாட்டை சார்ந்த காரைக்கால் துறைமுகமா அதானிக்கு கொடுத்தாச்சு, எண்ணூர் துறைமுகமா அதானிக்கு போயிருச்சு, காட்டுப்பள்ளி துறைமுகமா அதானிக்கு போயிருச்சு, நீங்க ஆந்திராவில கிருஷ்ணாப்பட்டினம் துறைமுகமா, கங்காவரம் துறைமுகமா, கோபாலபுரம் துறைமுகமா எல்லாமே கொடுத்தாச்சு. ஒரிசால இருக்கக்கூடிய தம்ரா துறைமுகமா அதுவும் கொடுக்கப்பட்டுருச்சு, வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய ஹலிதாவா அதுவும் கொடுக்கப்பட்டுருச்சு. அப்போ ஒட்டுமொத்தமாக கடலோர மாநிலங்கள் இருக்கக்கூடிய எல்லா துறைமுகங்களும் நீங்க அதானி கொடுத்துருக்கீங்க. இதே பக்கம் குஜராத்ல முத்ரா துறைமுகம் ஆரம்பிச்சு ஹைஸ்ராவா இருக்கட்டும், திகியா இருக்கட்டும், முர்முங்குவா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம கேரளாவினுடைய விழிஞ்சியமா இருக்கட்டும், இது எல்லாமே அதானிக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க. ஆனா அதானியினுடைய துறைமுகத்துல ஒவ்வொரு நாளும் கஞ்சா கைப்பற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்ன நடவடிக்கை நீங்க இது வரைக்கும் எடுத்திருக்கீங்க? இல்ல இந்த துறைமுகம் அவருக்கு டெண்டருக்கு நீங்க கொடுத்துருக்கீங்களா, இது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு திருப்பி அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு இந்த துறைமுகத்தை கொண்டு வாங்க. இத்தனாயிரம் கோடி போதைப் பொருள் பிடிபட்டதுக்கு பிறகும் எப்படி மோடி அரசுக்கு அதானிக்கு இந்த துறைமுகத்தை விற்கிறதுக்கான மனம் வந்துச்சு? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இந்தியர்கள் இந்துக்கள்னு வாய்க்கு வாய் பேசுறீங்களே, இந்த இந்திய மேலையும் இந்த இந்துக்கள் மேலையும் உங்களுக்கு அக்கறையே கிடையாதா?